வணக்கம், nerupputhamizhan. விஜயுடன் ஓபிஎஸ் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா? ஒருவேளை கடைசியா இந்த ஒரு வாய்ப்பு தான் ஓபிஎஸ்க்கு இருக்குமோ? ஒருவேளை ஓபிஎஸ் கடைசியா விஜயை முதலமைச்சர் ஆக்கியாவது பார்ப்போம் அப்படின்னு போய் கடைசியா தமிழக வெற்றி கழகத்திற்கு தளபதியாக இருக்க போறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்து கொண்டே தான் இருக்கு. இனிமே ஓபிஎஸ் அதிமுகவில் இடத்த பிடிச்சி அடுத்த கட்டத்திற்கெல்லாம் இனிமேல் வளர முடியாது. ஒன்று தனிக்கட்சியை தொடங்கி ஏதாவது நம்ம சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், தேனி பகுதி, தேனி மாவட்டம் அந்த பகுதிகளை நின்று வெற்றி பெற்று நானும் ஒரு அரசியல்வாதின்னு காட்டிக்க முடியும். ஆனால் அதற்கு அடுத்து 3 முறை முதலமைச்சராக இருந்தும் இன்றைக்கு எந்த பயனும் இல்லாமல் போயிட்டோம் அப்படின்னு ஓபிஎஸ்க்கு வேதனை இருக்கலாம். இந்த வேதனைகளிலிருந்து ஓபிஎஸ் தப்பித்துக் கொள்வதற்கு ஒருவேளை vijay கிட்ட போவாரா? என்னப்பா நேற்று மலையில முளைச்ச காலம் தானே vijay, அவரு கூட போய் நாம் அரசியல் பண்ணால் நல்லாவா இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் அங்கே போனாலும் துணை முதலமைச்சராக இருக்க முடியும் vijay. விஜய்க்கு துணை, vijay முதலமைச்சராக இருந்தால் துணை முதலமைச்சராக இருக்க முடியும் ஓபிஎஸ். அந்த நிலைமைக்கு போகலாம். அதே போல் அந்த கட்சிக்கு போனால் பொதுச் செயலாளர்னு இருந்தால் இணை பொதுச் செயலாளராக கூட இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் கொடுக்கப்படலாம். ஆகவே ஒருவேளை ஓபிஎஸ்ஸையும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்து விட்டால் அப்போ தமிழக வெற்றி கழகம் என்ன நல்ல கட்சியா அல்லது டுபாக்கூர் கட்சி தானே? எல்லா ஊழல் பண்ணவங்களையும் இந்த கட்சியில் சேர்த்து வச்சு vijay அரசியல் பண்ணால் அப்போ திமுகவுக்கு அதிமுகவுக்கும் vijay வந்து என்ன ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் மேலும். ஆகவே ஓபிஎஸ்னுடைய எதிர்காலம் எப்பொழுதுமே பரபரப்பு தான். நடுத்தருவு அப்படின்னாலும் அது உண்மையிலேயே ஒரு ட்விஸ்டோட நின்றுட்டு இருக்கிறாரு ஓபிஎஸ்.